எங்கே ஒரு பொண்ணு ஒரு டேபிளுக்கு மேலே சுற்றி விளக்க எரிய வச்சு நடுவில் ஒரு பேப்பரை வைக்கிது. அதில் ரெண்டு கோடு போட்டு நாலு பாக்ஸ் வர்ற மாதிரி அதில் எஸ் நோ எஸ் நோன்னு எழுதுரு. அதுக்கு மேலே ரெண்டு பென்சிலை வச்சு இப்போ அந்த பொண்ணு கேள்வியை கேட்குது, சார்லி நீ இருக்கியா அப்படின்னு. ஆனால் எந்த ஒரு ரீப்ளையுமே இல்லை. மறுபடியும் அந்த பொண்ணு கேள்வி கேட்குது, சார்லி நீ இருக்கியா அப்படின்னு. ஆனால் இப்போ எஸ் அப்படின்னு ரீப்ளை பண்ணுது. அதுக்கப்புறம் அடுத்த கேள்வி, சார்லி நீ ஒரு குட் ஸ்பிரிட்டா அப்படின்னு. அதுக்கு அந்த சார்லி நோ அப்படிங்குது. இதை பார்த்து அந்த பொண்ணு ரொம்ப பயந்து போகுது. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் எஸ்ஸுங்கிற ரீப்ளை வருது. கொஞ்சம் கூலாகி அடுத்த கேள்வியை கேட்குது, சார்லி இன்னைக்கு லாட்ரியில் நான் வின் பண்ணணும் அப்படின்னு. அதுக்கு அந்த சார்லி எஸ் அப்படின்னு ரீப்ளை பண்ணுது. கொஞ்ச நேரத்தில் அந்த பொண்ணுக்கு ஒரு மெசேஜ், நீங்கள் இப்படி லாட்ரியில் வின் பண்ணிட்டீங்க அப்படின்னு. அதை பார்த்து அந்த பொண்ணுக்கு ரொம்ப சந்தோஷம், அளவுக்கு அதிகமாக. அதுக்கப்புறம் அடுத்த கேள்வி, சார்லி நான் என் பாய் ஃப்ரெண்டை பிரேக்கப் பண்ணுவேன் நான். அதுக்கு சார்லி எஸ் அப்படிங்குது. உடனே அந்த பொண்ணு ஒரு மெசேஜை தட்டி விடுது. அவங்க லவ்வும் பிரேக்கப் ஆகுது. அந்த சந்தோஷத்தோடு அந்த பேப்பரை பார்க்கும்போது நாலு பக்கமும் டை டைங்கிற வார்த்தைகள் இருக்கு. இதை பார்த்து அந்த பொண்ணு ரொம்ப பயந்து போய் உடனே சார்லி நான் அந்த கேமை நான் முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லுது. அதுக்கு சார்லி நோ அப்படின்னு ரீப்ளை பண்ணுது. பயத்தோடையும் பதட்டத்தோடையும் சார்லி நான் இதுக்கப்புறம் உன் கூட அந்த கேமை விளாட மாட்டேன், நான் இதை முடிக்கிறேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுது. ஆனால் அதுக்கு சார்லி அந்த பொண்ணை சுற்றி எது ஏதோ சத்தங்கள் கேட்டு வீடே அதிர ஆரம்பிக்குது. அந்த பொண்ணுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. உடனே சுற்றி இருக்க அந்த விளக்கெல்லாம் அணைச்சிட்டு அந்த பேப்பரையும் பென்சிலையும் எடுத்துகிட்டு வெளியே போகுது. அங்கே பெட்ரோல் ஊற்றி ஒரு நெருப்பை உண்டாக்குது. அதில் அந்த பேப்பரை தூக்கி போடுது. அந்த பேப்பரும் எரிய ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் அந்த பென்சிலுமே உடச்சி உள்ளே போடுது. அதுவும் எரியுது. அந்த நெருப்பை பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு மெசேஜ் வருது. அதில் என்ன இருக்குது அப்படின்னா, சாரி நீங்கள் லாட்டரியில் வின் பண்ணதா நாங்கள் தெரியாமல் மெசேஜ் அனுப்பிட்டோம் சாரி அப்படிங்கிற மாதிரி. அதை பார்த்ததும் அந்த பொண்ணுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு அழ ஆரம்பிக்குது. அப்படி அழுதுகிட்டே அந்த நெருப்பை பார்த்து சார்லி நீ இங்கே தான் இருக்கியா அப்படின்னு கேட்குது. ஆனால் சார்லி இது ஒரு ஹாரர் ஷார்ட் ஃபிலிம், யூடியூப்ல இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.